ஆப்ரேஷன் மகாதேவில் பகலாம் தீவிரவாத தாக்குதலில் மூன்று பேர் இந்திய ராணுவத்தரில் நேற்று முன்தினம் சுட்டுக் கொன்னாங்க. அதில் ஒருத்தன் தான் பாகிஸ்தான் ஸ்பெஷல் சர்வீஸ் குரூப்லேருந்து ரிட்டையர் ஆன டெரரிஸ்டில் சேர்ந்த ஹசீம் மூசா. இவன் வந்துட்டு ஜங்கிள் வார்ஃபேரில் வெல் ட்ரைன்டு பர்சன் கேள்விப்பட்டிருப்பான். ஜங்கிள் வார்ஃபேர்னா என்ன? அதாவது நைட்டில் நீங்கள் டார்ச் அடிக்காமலே நீங்கள் பயணிக்கணும், இருட்டிலே தான் நீங்கள் நடந்து போகணும். ஒன்று, நீங்கள் தண்ணியை வந்துட்டு எந்த அளவுக்கு தாகமாக இருந்தாலும் தண்ணியை, ஏன்னா ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் தான் நீங்கள் கேரி பண்ண முடியும், பத்து லிட்டர்லாம் உங்களால் சுமந்துக்கிட்டுலாம் நடக்க முடியாது. அப்படிங்கிறனால எப்போ வந்துட்டு எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனில் நீங்கள் தண்ணி குடிக்கணும். மற்றபடி நீங்கள் தொண்டையை நினச்சிக்கலாம், ஒரு மூடி அளவுக்கு மட்டும் தொண்டையில் ஊற்றிக்க வேண்டியதுதான் ஈரப்பதத்துக்காக. சாக்லேட்ஸ் அதிகம் யூஸ் பண்ண, ஏன்னா நேர நேரத்துக்கு சாப்பிட முடியாது, எனர்ஜி கிடைக்கும், பசியை கட்டுப்படுத்துங்கிற சாக்லேட்டை சாப்பிட்ணும். உங்களால் குளிக்கலாம் முடியாது, ஒரு மாதமானாலும் சரி இல்லை ரெண்டு மாதமானாலும் அதே ட்ரெஸ்ஸை தான் நீங்கள் யூஸ் பண்ணுறதுலாம் போல் இருக்கும். அதிகமான வெயில்லையும் நீங்கள் வாடுற மாதிரி இருக்கும், அதிகமான மைனஸ் டிகிரி குளிர்லையும் நீங்கள் வாடுற மாதிரி இருக்கணும். உங்களால் மலை முகடில் காடுகளில் நீங்கள் அதிக தூரம் ஒரு நாளைக்கு முப்பது நாற்பது கிலோமீட்டர் ரிட்ஜஸ்ல எல்லாம் நடக்கணும்.